இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். சென்னை பள்ளிக்கரணையில் குடிப்பதற்காக ஒரு கொட்டகையை வேறு ஒருவருக்கு சொந்தமான இடத்தில் அமைத்து புத்தாண்டை கொண்டாடுவதற்கு திட்டமிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த நிர்வாகி ஒருவர், அவரோடு அந்த கட்சியை சார்ந்த இன்னும் பலர் ஒரு கொட்டகையை போட்டு அங்கே குடித்துவிட்டு கும்மாளம் அடிப்பதற்கு முயற்சி செய்திருக்கிறார்கள். அந்த வீட்டின் மேல் மாடியில் கொட்டகை போட்டிருக்கிறார்கள். அது சென்னையிலே ஒரு கட்டுமான கம்பெனியை நடத்தி கொண்டிருக்கின்ற கமலஹாசன் என்பவருக்கு சொந்தமான இடம். அந்த இடத்திலே குடிப்பதற்கு கொட்டகை போட்டிருக்கிறார்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்கள். ஓ, இதுதான் திருமாவளவன் சொன்ன அத்துமீறுவது, அடங்க மறுப்பது, இதுதான் திமிரி எழுவது, திருப்பி அடிப்பது என்பதற்கு இன்றைக்குத்தான் விளக்கம் கிடைத்திருக்கிறது. இவர்களை அந்த நிலத்திற்கு சொந்தமான கமலஹாசன் என்பவர், என்னுடைய இடத்தில் நீங்கள் குடிப்பதற்கென்று ஒரு கூடாரம் அமைப்பதை நான் ஏற்றுக்கொள்ள முடியாது, உடனடியாக இந்த கூடாரத்தை காலி செய்யுங்கள் என்று சொன்ன ஒரே காரணத்திற்காக அந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த நிர்வாகியும் அவரோடு விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த இன்னும் பலரும் சேர்ந்து அந்த கட்டுமான கம்பெனியுடைய முதலாளியை கொடூரமாக தாக்கியிருக்கிறார்கள். தாக்கியதற்கு பிறகு அவர்கள் இங்கிருந்து காவல்துறையின் கண்களிலே மண்ணை தூவிவிட்டு கேரளாவுக்கு தப்பிச் சென்று விட்டார்கள். அங்கே போய் கேரளாவிலே அவர்கள் குடித்துவிட்டு கும்மாளம் அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். காவல்துறை அவர்களை கைது செய்திருக்கிறது. இந்த கமலஹாசன் என்கின்ற அந்த கட்டுமான கம்பெனியின் தொழில் அதிபர் வழக்கு தொடுத்திருக்கிறார், காவல் நிலையத்திலே புகார் கொடுத்திருக்கிறார். அதன் அடிப்படையில் நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள். நாம் என்ன கேட்கிறோம்? இன்றைக்கு தமிழ்நாட்டில் திமுகவும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் கூட்டணியில் இருக்கிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொடர்ந்து கடந்த ஒரு வாரங்களில் மட்டும் ஆறு ஏழு புகார்கள் வந்திருக்கிறது. எந்த இடத்திலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நியாயமாக நடந்து கொள்ளவில்லை. அடுத்தவர்கள் நிலத்தை அபகரிப்பதில் கட்ட பஞ்சாயத்து செய்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் ராணிப்பேட்டை மாவட்டம் நெம்மேலி கிராமத்தில் ஒரு விளையாட்டு மைதானத்தில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்த இளைஞர்கள் மீது பெட்ரோல் குண்டுகளை வீசி தீ வைத்து கொளுத்த முயற்சித்தது விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்கள். பள்ளிக்கரணையில் தாக்குதல். இவையெல்லாம் செய்துவிட்டு விழுப்புரம் மாவட்டத்திலே போய் தமிழகத்திலே நடைபெறுவது சட்டத்தின் ஆட்சியா அல்லது போலீசின் ஜாதியின் ஆட்சியா என்று ஒரு போஸ்டரை அடித்து பிரச்சனையை திசை திருப்புகிறார்கள்.
பல்வேறு முறைகேடுகள் நடக்கிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்கள் அடுத்தவருடைய நில அபகரிப்பு விஷயத்திலே இன்றைக்கு தாராளமாக தலையிட்டு கொண்டிருக்கிறார்கள். நிலத்தை அபகரிப்பதற்கு துணிந்து விட்டார்கள். ரெண்டாயிரத்தி ஆறிலிருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வரை அன்றைக்கு திமுகவின் அமைச்சர்களாக இருந்தவர்களெல்லாம் நில அபகரிப்பு வழக்கிலே சிக்கி அந்த நில அபகரிப்பு பிரச்சனையில்தான் அன்றைக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு திமுக ஆட்சியை இழந்தது. இன்றைக்கு திமுக நேரடியாக நில அபகரிப்பு வேலையில் ஈடுபடாமல் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை வைத்துக்கொண்டு நில அபகரிப்பில் ஈடுபடுகிறதா? திமுக நேரடியாக ரவுடித்தனத்தில் ஈடுபடாமல் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை ஏவி விட்டு ரவுடித்தனத்தில் ஈடுபடுகிறதா? திமுக நேரடியாக எந்த ஒரு முறைகேடிலும் ஈடுபடாமல் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை வைத்து அராஜகத்தை, வன்முறையை தூண்டிவிடுகிறதா என்றெல்லாம் இன்றைக்கு கேள்வி எழுந்து கொண்டிருக்கிறது. கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் இப்படி பல சம்பவங்களை விடுதலை சிறுத்தைகள் கட்சி தமிழ்நாட்டிலே அத்துமீறி நடத்தி இருக்கிறது, சட்டவிரோதமாக நடத்தி இருக்கிறது. ஆனால் இதை பற்றி திருமாவளவன் வாய் திறந்து பேச மாட்டார். என்ன பேசுவார்? ராணிப்பேட்டையிலே நடந்த அந்த சம்பவத்தை வைத்து இரண்டு பேர் மீது பெட்ரோல் குண்டுகளை வீசிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியை கண்டித்து அறிக்கை விட்டால் பாட்டாளி மக்கள் கட்சி வடதமிழகத்திலே சமூக பதற்றத்தை உருவாக்குகிறது என்று பிரச்சனையை திசை திருப்புகின்ற வேளையில்தான் திருமாவளவன் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். ஆக திருமாவளவன் கட்சியிலே இருப்பவர்கள் இன்றைக்கு எந்த பஞ்சமா பாதகத்திற்கும் தயாராகிவிட்டார்களா என்ற கேள்வியை நான் கேட்கவில்லை, மக்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். வருகின்ற தேர்தலில் அதற்கான பதிலை மக்களே தருவார்கள். அப்பொழுது திருமாவளவன் அனைத்தையும் இழந்து அடங்கி ஒடுங்க வேண்டிய சூழ்நிலை வரும் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.